அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தீன் இஸ்லாம் மர்சா மாணவர்கள் கலிமாவை பிராக்டிஸ் பண்ணுகின்றார்கள். அந்த கலிமாவை மனனம் செய்கின்றார்கள். அந்த கலிமாவை படித்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். ஐந்து கலிமாக்கள்.
ஐந்து கலிமாக்கள்.
அவ்வல் கலிமா தையப் லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி.
அவ்வல் கலிமா தய்யப் லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி.
பொருள், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு நாயன் இல்லை.
பொருள், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு நாயன் இல்லை.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய
அல்லாஹ்வுடைய திரு தூதராக
திருத்தூதராக இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள். இரண்டாம் கலிமா ஷஹாதத்.
இரண்டாம் கலிமா ஷஹாதத்.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
பொருள், நிச்சயமாக வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
பொருள், நிச்சயமாக வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
அவன் தனித்தவன், அவனுக்கு யாதோர் இணையும் இல்லை என்றும் நான் சாட்சி கூறுகிறேன்.
அவன் தனித்தவன். அவனுக்கு யாதோ இணையமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன்.
இன்னும் நிச்சயமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அடியாரும் இன்னும் அவனுடைய திரு தூதருமாக இருக்கிறார்கள் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன்.
இன்னும் நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அடியாரும் இன்னும் அவருடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன்.
மூன்றாம் கலிமா தம்ஜீது.
மூன்றாம் கலிமா தம்ஜீத்.
சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த
சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம்.
இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். பொருள், அல்லாஹ் தஆலா மிக பரிசுத்தமானவன், ரொம்ப அனைத்தும் அல்லாஹுக்கே உரியன.
பொருள், அல்லாஹ் தஆலா மிக பரிசுத்தமானவன், புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியன.
வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாரும் இல்லை.
அல்லாஹ் மிக பெரியவன்.
அல்லாஹ் மிகப் பெரியவன்.
பாவங்களை விட்டு திரும்புதலும் இன்னும் நன்மைகள் செய்ய சக்தியும் அல்லாஹ் தாலாவின்
பாவங்களை விட்டு திரும்புதலும் இன்னும் நன்மை செய்ய சக்தியும் அல்லாஹ் தஆலாவின் உதவியைக் கொண்டு தவிர இல்லை.
உதவியே கொண்டே தவிர இல்லை. நான்காம் கலிமா தௌஹீத்.
நான்காம் கலிமா தௌஹீத்.
லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிஹில் கைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீது பியதிஹில் கைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
பொருள்: வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
பொருள்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
அவன் தனித்தவன்.
அவன் தனித்தவன்.
அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை.
அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை.
ஆட்சியெல்லாம் அவனுக்கு, புகழனைத்தும் அவனுக்கு.
ஆட்சியெல்லாம் அவனுக்கே. புகழனைத்தும் அவனுக்கே.
அவனே எல்லா பொருட்களுக்கும்
அவனே எல்லா மக்களுக்கும்
உயிர் கொடுக்க உயிர் கொடுக்கின்றான்.
உயிர் கொடுக்கிறான்.
அவனே எல்லா பொருட்களையும்
அவனே எல்லா பொருட்களையும் மரணிக்கச் செய்கிறான்.
மரணிக்கச் செய்கிறான். நன்மையெல்லாம் அவன் கைவசமே இருக்கின்றன.
நன்மையெல்லாம் அவன் கைவசமே இருக்கின்றன.
அவன் எல்லா பொருட்களின் மீதும்
அவன் எல்லா பொருட்களின் மீதும் சக்தியுடையவனாய் இருக்கிறான்.
சக்தி உடையவனாய் இருக்கிறான். ஐந்தாம் கலிமா
ஐந்தாம் கலிமா ரத்துல் குஃபுர்.
ரத்துல் குஃபுர். அல்லாஹும்ம
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக
இன்னி அஊது பிக மின் அன் உஷ்ரிக
மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அனா அஅலமு அஸ்தக்ஃபிருக
பிக ஷைஅன் வ அனா அஅலமு வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு இன்னக அன்த அல்லாமுல் குயூப்.
லிமா லா அஅலமு இன்னக அன்த அல்லாமுல் குயூப்.
துப்து அன்ஹு
அல்லாஹு அன்ஹு
வ தபர்ரஅது
வ தபரஅது அன் குல்லி தீனின் சிவா தீனில் இஸ்லாம் வஸலம்து வஆமன்து வஅகூலு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி.
அன் குல்லி தீனின் சிவா தீனில் இஸ்லாம் வாஸ்லம்து வாமன்து வாகுலு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. பொருள்: யா அல்லாஹ், நிச்சயமாக நான் அறிந்தவனாக இருக்கும் நிலையில் உனக்கு எப்பொருளையும் இணை வைப்பதை விட்டும் உன்னிடம் நான் காவல் தேடுகிறேன்.
பொருள்: யா அல்லாஹ், நிச்சயமாக நான் அறிந்தவனாக இருக்கும் நிலையில் உனக்கு எப்பொருளையும் இணை வைப்பதை விட்டும் உன்னிடம் நான் காவல் தேடுகிறேன்.
நான் அறியாமல் செய்த பாவங்களுக்காக உன்னிடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன்.
நான் செய்த பாவங்களுக்காக உன்னிடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன்.
நிச்சயமாக நீ மறைவானவற்றை நன்கு அறிந்தவன்.
நிச்சயமாக நீ அறிவானவனே, நன்கு அறிந்தவன்.
நான் பாவங்களான அதனை விட்டும் தௌபா செய்து மீண்டேன்.
நான் பாவங்களான அனைவருக்கும் தௌபா செய்து மீண்டேன்.
இஸ்லாம் மார்க்கத்தை தவிர மற்றெல்லா மார்க்கங்களையும்
இஸ்லாம் மார்க்கத்தை தவிர மற்ற எல்லா மார்க்கங்களையும் விட்டும் நான் நீங்கிவிட்டேன்.
விட்டும் நான் நீங்கிவிட்டேன். அல்லாஹ்வுக்கு நான் வழிபட்டு விட்டேன்.
அல்லாஹ்வுக்கே நான் வழிபட்டு விட்டேன்.
நான் ஈமான் கொண்டேன்.
நான் ஈமான் கொண்டேன்.
லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி
லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி என்று நான் கூறுகிறேன்.
என்று நான் கூறுகிறேன். ஈமான் முஜ்மல்.
ஈமான் உங்கள் ஆமன்து பில்லாஹி கமா ஹுவ வ அஸ்மாஇஹி வ சிஃபாத்திஹி வ கபில்து ஜமீஅ அஹ்காமிஹி.
ஆமந்து பில்லாஹி கமா ஹுவ அஸ்மாஇஹி வ சிஃபாத்திஹி வ கபில்து ஜமீஅ அஹ்காமிஹி. பொருள்: அல்லாஹ் தஆலா தன் திருநாமங்களை கொண்டும்
பொருள்: அல்லாஹ் தஆலா தன் திருநாமங்களை கொண்டும் சிஃபாத்து நன்மைகளை கொண்டும் எவ்வாறு இருக்கிறானோ அவ்வாறே நான் அவனை கொண்டு ஈமான் கொண்டேன்.
சிஃபாத்து தன்மைகளை கொண்டும் எவ்வாறு இருக்கிறானோ அவ்வாறே நான் அவனை கொண்டு ஈமான் கொண்டேன். இன்னும் அவன் கட்டளைகளை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டேன்.
இன்னும் அவன் கட்டளைகளை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டேன்.
ஈமான் முஃபஸ்ஸல்.
ஈமான் ஃபசல்.
ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி
ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பாசி பாதல் மௌத்தி.
வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅஸி பஅதல் மௌத்தி. பொருள்: அல்லாஹ்வை கொண்டு அவனுடைய மலக்குகள், வேதங்கள், தூதர்கள், மறுமை நாள் ஆகியவற்றை கொண்டு நன்மையும் தீமையும் அல்லாஹ்வினால் ஏற்படுகின்றன என்ற கலா கதிரை வித்தியாசத்தை கொண்டும்
பொருள்: அல்லாஹ்வை கொண்டு அவர்களை மலக்குகள், வேதங்கள், தூதர்கள், வறுமை நாள் ஆகியவற்றைக் கொண்டு நன்மையும் தீமையும் அல்லாஹ்வினால் ஏற்படுகின்றன என்ற அல்லாஹ்வை வித்தியாசத்தை கொண்டு
இறந்த பின் உயிர் கொடுத்து எழுப்புதல் உண்மை என்பதை கொண்டும் நான் ஈமான் நம்பிக்கை கொண்டேன்.
இறந்த பின் உயிர் கொடுத்து எழுப்புதல் உண்மை உண்மை நான் ஈமான் நம்பிக்கை கொண்டே
நன்மையை கொண்டும் தீமையை அல்லாஹ்வினால் ஏற்படு ஏற்படுகின்றன என்ற கலாகதையும் கொண்டும் இறந்த பின் உயிர் கொடுத்து எழுப்புதல் உண்மை என்பதை கொண்டும்
நன்மையை கொண்டும் தீமையை அல்லாஹ்வினால் ஏற்படுகின்றன என்ற கலாபதையும் கொண்டு இறந்த பின் உயிர் கொடுத்து எழுப்புதல் உண்மை என்பதை கொண்டும் நான் ஈமான் கொண்டேன்.
நான் ஈமான் கொண்டேன். இதையெல்லாம் படித்து அது அதன் பிரகாரம் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்வானாக.
இதையெல்லாம் படித்து அதன் பிரகாரம் அல்லாஹ்வுடைய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.
ஆமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.